ஒற்ற குடையா கொள்கையா எது வேண்டுமெனில் கொள்கையை விற்று பிழைக்க வேறு நபர் பாருங்கோ.
டிஸ்டாக் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக திராவிட இயக்க தமிழர் பேரவையின் துணை பொதுச் செயலாளர் தோழர் காசு நாகராசன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
திராவிட மாதம் தொடங்கியிருக்கு. இந்த மாதம் முழுக்கவே வந்து திராவிட இயக்கத்தை பற்றியும் திராவிட இயக்க தலைவர்களை பற்றியும் தான் பெரும்பாலும் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் வந்து பேச போறாங்க. பேசுவோம். தொடர்ச்சியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தகவல்களும் நிறையவே இருக்கு. குறிப்பா நம்ம என்ன ஒரு விஷயத்த பேசணும்னு நினைக்கிறேன்னா, இந்த திராவிட இயக்கம் எதுவுமே செய்யலைங்கிறாங்க, எதுவுமே பண்ணல, இது வந்து ஐம்பது வருஷத்துல வந்து எந்த ஒரு மாற்றத்தையும் உருவாக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது இந்த சமூகத்துல. அது இளைஞர்கள் மத்தியில ரொம்ப தீவிரமா கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இப்ப நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? திராவிடம் எதுவுமே செய்யாமல் இந்த அளவுக்கு வந்து ஒரு மாற்றம் தமிழ்நாட்டிற்கு வந்துருச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது இல்லையா? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திராவிட இயக்கம் எந்த சூழல்ல இங்க உருவாச்சு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த தமிழ்நாட்டிற்குள் திராவிட இயக்கத்தினுடைய தேவை, இது ஒரு பெரிய நெடிய வரலாறு. இந்த வரலாறை பற்றி தொடர்ச்சியாக நாம் இந்த தலைமுறை இளைஞர்களிடத்துல பேசணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை நம்முடைய தோழர்கள் கூட திராவிட மாதம் அப்படின்னே செப்டம்பர் மாதத்தை குறித்து இந்த ஒரு மாதம் முழுவதுமே திராவிட இயக்க வரலாறுகளை தொடர்ச்சியாக பல்வேறு ஆளுமைகளை கொண்டு பேச வைப்பது, இந்த வரலாற்றுகளை எல்லாம் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிற இந்த வரலாற்று தரவுகளை எல்லாம் இந்த தலைமுறைக்கு மீண்டும் நினைவூட்டுகிற ஒரு வேலையை செய்வதுதான் அதனுடைய நோக்கம். இது எல்லா தளங்களிலும் எல்லோருமே செய்யணும். இதை திமுக ஐடி விங் செய்தா, இளைஞரணி செய்தா அப்படிங்கிறதை தாண்டி திராவிட இயக்கங்களை சார்ந்தவர்கள் இந்த பணிகளை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கு. தமிழர் நலனில், தமிழ் நலனில், தமிழ்நாட்டு நலனில் அக்கறையுள்ள ஒவ்வொருவருமே இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு, இந்த திராவிட மாதம் என்பதை வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு அவர்கள் முழுமையான ஒரு வலிமையான பிரச்சாரத்தை செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அந்த அடிப்படையில இப்ப நீங்க முன் வச்சிருக்கிற கேள்விகள்ல முக்கியமானது, இந்த தலைமுறை இளைஞர்கள்கிட்ட திராவிடம் என்ன செஞ்சுச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி. அது இப்ப மட்டும் இல்லை, நீங்க நாங்கள் இளைஞர்களாக இருந்து இயக்க வேலைகளுக்கு வருகிற காலத்திலும் இந்த மாதிரியான கேள்விகள் எழுப்பப்பட்டுச்சு. அப்பவும் திராவிடம் என்பது தவறானது இல்லை. சரி, எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுடைய சீனியர்களாக இருந்தவர்கள் இளைஞர்களாக இருந்த போது அவர்களுக்கும் இந்த கேள்வி அவர்கள் இருந்தார்கள். இப்ப இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல சேரன்மாதேவி குருகுல போராட்டம் நடந்துச்சு.
அன்றைக்கு தந்தை பெரியார் காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறார். சேரன்மாதேவியில் இருக்கிற குருகுலத்தில் பார்ப்பனர்களுக்கும் பார்ப்பனர் அல்லாத மாணவர்களுக்கும் பாகுபாடு காட்டப்படுகிறது. பார்ப்பனர் அல்லாத மாணவர்களுக்கு பாகுபாடு காட்டப்படுகிறது, தீண்டாமை கடைபிடிக்கப்படுகிறது. பார்ப்பனர்களுக்கு, பார்ப்பன மாணவர்களுக்கு நல்ல வசதியான சுவையான உணவுகள் வழங்கப்படுது. பார்ப்பனர் அல்லாத மாணவர்களுக்கு உணவில் கூட பழைய சோறும் கஞ்சியுமாக வழங்கப்படும். இப்படி பல்வேறு பிரச்சனைகள் அன்றைக்கு சேரன்மாதேவி குருகுலத்தில் நடந்ததாக ஒரு வரலாற்று பதிவு இருக்கிறது.
உணவும் தனித்தனியாவே உட்கார்ந்து பரிமாறுவாங்க.
ஆமா, தனித்தனியாக சாப்பிட்டார்கள். ஆஹ் அவர்களுக்கான படுக்கை அறைகள் வசதிகள் கூட பார்ப்பனர் அல்லாத மாணவர்களுக்கு மோசமாக இருந்தது என்பது. அந்த குருகுலம் என்பதே வாவேசு ஐயரால் நடத்தப்பட்ட குருகுலம், காங்கிரஸ் கட்சியினுடைய பணத்தில் நடத்தப்பட்ட குருகுலம் அது. விடுதலை போராட்ட காலத்தில் தேசபக்தியை வளர்ப்பதற்கு, விடுதலை உணர்வை உருவாக்குவதற்காக என்று காங்கிரஸ் கட்சி பணம் கொடுத்து அந்த குருகுலத்தை நடத்தியது. நடத்தியவர் வாவேசு ஐயர். இங்கே தீண்டாமை கடைபிடிக்கப்படுகிறது, பாகுபாடு பார்க்கப்படுகிறது என்று புகார் சொன்னது ஏதோ நம்ம ஊர்ல இருக்கிற சாதாரண குப்பனும் சுப்பனுடைய பையன்கள் அல்ல. பின்னால் இந்த நாடு விடுதலை அடைகிற போது சென்னை மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாருடைய பிள்ளை அவர்தான் இந்த அந்த பிள்ளை தான் அந்த குருகுலத்தில் படிக்கிறார். அவர்தான் வந்து சொல்றார், இந்த மாதிரி குருகுலத்தில் பார்ப்பன மாணவர்களுக்கும் நம்மவர்களுக்கும் பெரிய வேறுபாடு, தீண்டாமை கடைபிடிக்கப்படுகிறது என்று சொன்னபோது ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாரே தன்னுடைய பிள்ளையை நேராக அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய செயலாளராக இருந்த தந்தை பெரியாரிடத்தில் அழைத்து போறார். பெரியார்கிட்ட போய் சொல்லல, அது இன்னும் கூட உரிமையோடு அதை சொல்லுகிறார். பெத்தநாயனா இடத்துல பேசு சொல்லு அப்படின்னு சொல்லி பெரியப்பா கிட்ட சொல்லுன்னே சொல்றார். அஹ் பெரியார் இடத்தில் அந்த பிள்ளை சொன்ன போது உடனடியாக இந்த பிரச்சனையை இந்த பெரியார் பொது வெளியில எடுத்து மிக கடுமையாக அந்த குருகுலத்தினுடைய தீண்டாமையை கண்டிக்கிறார். நிதி தரமாட்டேன், காங்கிரஸ் கட்சியில நிதி அறிவிச்சாங்க, பணம் தர முடியாதுன்னு சொன்னார். அதை மீறி சில பார்ப்பனர்கள் சூழ்ச்சியாக அந்த குருகுலத்திற்கு பணம் எல்லாம் கொடுத்தாங்க. இந்த விஷயத்தில் காந்தியார் தலையிட வேண்டும் என்று பெரியார் வலியுறுத்தினார். காந்தியாருக்கு என்ன பதில் சொன்னார் வாவேசு ஐயர் அப்படின்னா, நான் பார்ப்பன மாணவர்களிடத்தில் தனி பந்தி தனி போஜனம் தான் அப்படின்னு சொல்லி தான் சேர்த்திருக்கேன். அங்கே சமபந்தி போஜனம் அப்படின்னு சொன்னால் அது வந்து அவர்களை மனசை புண்படுத்தும், சமபந்தி போஜனத்திற்கு வாய்ப்பில்லை என்று வாவேசு ஐயர் மறுத்தார். இது வரலாறு, இந்த மண்ணில் நடந்த வரலாறு.
பார்ப்பனர்களுக்குத்தான் அங்க வசதி வாய்ப்புகள் அதிகம், பார்ப்பன அல்லாதவர்களுக்கு. அப்ப பெரியார் தான் கிடையாது, என்னடா விடுதலை உணர்ச்சியை ஊட்டுகிறோம், தேசபக்தியை ஊட்டுறோம்னு சொல்லிட்டு இப்படி சொந்த மக்களை இரண்டாக பிரிச்சு வச்சுக்கிட்டு நீங்க பார்ப்பனர் பார்ப்பன அல்லாதார் பாகுபாட்டை இப்படி காட்டுவீங்கன்னா அது அந்த சம் குருகுலம் அழிஞ்சு போறதே பெட்டர், அது அதுதான் நல்லது, அது தேவையில்லைன்னு பெரியார் கடுமையாக எதிர்த்தார். எதிர்ப்புக்கு நடுவில் அந்த குருகுலம் மெல்ல நடந்தது, பார்ப்பனருடைய ஆதரவோடு தயவோடு நடந்தது. ஆஹ் அவர் வாவேச ஐயர் குற்றாலத்தில் இறந்து போனதற்கு பிறகு அது முழுசாக மூடப்பட்டு விட்டது. இது ஒரு வரலாற்று செய்தி. இது இந்த சமூகத்தில் நிலவிய ஒரு சூழல். அதே காலகட்டத்தில் இருபத்தி மூன்று காலகட்டத்திலே தான் வைக்கத்தில் போராட்டம் நடந்தது. தீவிரமான போராட்டம் வைக்கத்தில் நடந்தது. இந்த குருகுல பிரச்சனை வந்தபோது வாவேச ஐயர் எழுப்பிய கேள்வி அதுதான் முக்கியமானது. இப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், வாவேச ஐயர் என்ன கேள்வி கேட்டார் அப்படின்னா, குருகுலம் நடப்பது தமிழ்நாட்டில், இதுல ஓமந்தூர் ரெட்டியாருக்கும் கன்னட ஈவே ராவுக்கும் என்ன ஈவே ராமசாமிக்கும் இதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டவர். இந்த முதன்முறையாக இந்த பிரச்சனையை எழுப்பியது பார்ப்பனர்கள் என்பதற்காக அதை சொல்றேன். இதை யார் பிரிவினையை எல்லாம்
அன்னைக்கு சீமான் அன்னைக்கு சீமான் வெர்ஷன்.
<laughs> அப்படி எடுத்துக்கொள்ளலாம். அன்றைய இந்த சீமான்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த தமிழர் திராவிடர் பிரச்சனையை கிளப்பக்கூடிய கும்பல் எல்லாம் அதனுடைய வழி வந்தவர்கள் தான். அன்றைக்கு இந்த கேள்வியை எழுப்பியவர் வாவேச ஐயர். அது ரொம்ப முக்கியமானது. குருகுலம் நடப்பது தமிழ்நாட்டில், இதுல கன்னடர் ஈவேராவுக்கும் தெலுங்கர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாருக்கும் இதுல என்ன சம்பந்தம் என்று அதை பிரச்சனை கேட்டார். அப்ப இந்த பிரச்சனை எங்கிருந்து வருதுங்கிற இன்னைக்கு சீமானுடைய குரலுக்கெல்லாம் எது மூலம் என்பதற்காக சொல்றேன். இதான் அவர்களிடத்திலிருந்து வந்த குரல். சோ அப்பிருந்து இந்த திராவிடர் தமிழர் பிரச்சனைகள் எல்லாம் ஓடிட்டு தான் இருக்கு. திராவிடர் என்கிற சொல் தந்தை பெரியார் கண்டுபிடித்த சொல் அல்ல. தந்தை பெரியாருக்கு முன்னாலேயே டாக்டர் நடேசனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு பார்ப்பன அல்லாதார் சங்கம் நடந்தபோது அந்த பார்ப்பன அல்லாதார் சென்னை ஐக்கிய சங்கம், மன்னிக்கணும், பார்ப்பன அல்லாதார் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது, அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் சென்னை ஐக்கிய சங்கம் வந்தபோது அந்த சங்கம் அதற்கு ஒரு பேர் வைக்கணும்னு சொல்லுகிற போது அது பார்ப்பனர் அல்லாதாருக்கான நலனுக்காக உருவாக்கப்பட்ட சங்கம். அந்த சங்கத்திற்கு டாக்டர் நடேசனார் பெயர் சூட்டினார். ஏன் வந்து அந்த குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிற பார்ப்பனர்களை முன்னிறுத்தி அவர்கள் அல்லாதார் நம்ம சொல்லணும், நமக்கு ஒரு அடையாளம் ஆரியர்கள் அல்லாதவர்கள் திராவிடர்கள் என்கிற அடையாளத்தோடு வச்சுக்கலாம் என்று சொன்னார். இது பெரியார் சொல்வதற்கு முன்னாலேயே டாக்டர் நடேசனார் சொன்ன செய்தி. அதற்கு முன்னால் அயோத்திதாச பண்டிதர் ஆஹ் திராவிடர் என்கிற சொல்லை பயன்படுத்தி இருக்கிறார். அப்ப இது ஒரு பெரிய வரலாறு இருக்குது. அதற்கு முன்னால் கால்டுவெல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்று சொல்லி இருக்கிறார். இது ஒரு பெரிய நீண்ட வரலாறு இருக்கக்கூடியது. எந்த இடத்தில் திராவிட எதிர்ப்பு, திராவிடர் மறுப்பு இதெல்லாம் வர்றது அப்படின்னு சொன்னா இது பார்ப்பனர்களிடத்திலிருந்து வருவது. அவர்கள் எப்பவுமே நேரடியாக எதிர்கொள்ள மாட்டார்கள் பிரச்சனையை, சூழ்ச்சியாக ஆட்களை வைத்து தான் செய்வாங்க. அவர்களால் தூண்டிவிடப்பட்டு அவர்களுக்கு விளைவான நம்மவர்களால் இன்றைக்கு வரைக்கும் பேசப்படுகிற ஒரு சொல்தான் பார்ப்பன திராவிடர் ஆரியர் என்கிற மன்னிக்கணும் திராவிடர் தமிழர் என்கிற இந்த ஒரு பிரச்சனை. ஆக திராவிட இயக்கம் என்ன செய்தது? திராவிடத்தை சொல்லி நீங்கள் தமிழை தமிழரை தாழ்த்தி விட்டீர்கள் என்கிற சொல்லாடல்கள் எல்லாம் பார்ப்பன சமையல், அதை எடுத்துக்கொண்டு வந்து இங்கு சில பேர் பரிமாறுகிறார்கள். ஆனால் நம் பக்கத்தில் சில கடமைகள் இருக்கிறது, பொறுப்புகள் இருக்கின்றன. அது என்ன அப்படின்னா, தொடர்ச்சியாக நாம் வரலாறை பேசணும், ஒவ்வொரு நாளும் பேசணும். இந்த செப்டம்பர் மாதம் திராவிட மாதம் என்று உண்மையில் அதை ஏற்படுத்தின தோழர்களுக்கு உள்ளபடியே நன்றி சொல்ல வேண்டும். இந்த நேரத்துல ஒவ்வொரு நாளும் நாம் இதை பற்றி பேச வேண்டியது இருக்கிறது. இந்த திராவிட இயக்கம்
இல்ல தோழர், இப்போ திராவிட இயக்கம் திராவிட இயக்கம்னா சமூக நீதின்னு பேசுறீங்க, சமத்துவம்னு பேசுறீங்க, சாதியை நாங்க தான் ஒழிச்சோம்னு சொல்லி பேசுறீங்க. ஆனா இன்னும் இங்க வந்து சாதி ஒழிஞ்ச மாதிரி இல்லையே. எங்கேயோ ஒரு பக்கம் யாராவது ஒருத்தர்
நாங்க ஒழிச்சோன்னு பேசல, ஒழிச்சோன்னு பேசல, சாதி ஒழிப்பை நாம் பேசினோம். நீங்க சாதி ஒழிப்பை தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம தான் சாதி ஒழிக்கப்படணும்னு பேசியிருக்கிறோம். ஆனால் ஜாதி ஒழியலையான்னு கேட்டீங்கன்னா ஒளிஞ்சிருக்கு, ஒரு பக்கம் வெளிப்படையாகவே ஒளிஞ்சிருக்கு. எங்கன்னு கேளுங்க, தமிழ்நாட்டிற்குள் இந்த சாதியினுடைய பிறப்பிடமாக இருக்கிற ஆரிய பார்ப்பனர்களால் கூட தங்களை ஐயர் என்று ஐயங்கார் என்று அடையாளப்படுத்திக் கொள்ள முடியுமா? சொல்ல முடியுமா யாராவது ஒருத்தர்? இன்னைக்கு அது அந்த வேலைக்கே இடம் இல்லையா தமிழ்நாட்டுல? அவர்கள் கூட பெயர் பெயருக்கு பின்னால் ஜாதியை போட்டுக்கொள்ள முடியாது. அது ஜாதி ஒழிப்பு தானே, ஜாதி ஒழிப்பினுடைய நடவடிக்கையினுடைய ஒரு பெரிய பங்கு தானே. அப்ப இது திராவிட இயக்கத்தினுடைய இப்படிதான்.
தோழர் அதுதானே விமர்சனமா வருது. நீங்க பெயர் அளவுல நீங்க பெயர் அளவுல வந்து ஜாதி பெயரை தூக்கிட்டீங்க. ஆனா யாருடைய மனசுக்குள்ளேயும் வந்து ஜாதி வந்து போகலையே.
இல்லை இல்ல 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 யாரும் தூக்கல, நிர்பந்தப்படுத்தி யாரும் அதையெல்லாம் செய்யல. திராவிட இயக்க கொள்கைகளை உள்வாங்கி கொண்டவர்கள் தங்கள் பெயருக்கு பின்னால் இருக்கிற சாதி பட்டங்களை தொலைக்கணும்னு சொல்லி பெரியார் விடுத்த வேண்டுகோளை ஏற்று எல்லோரும் ஜாதியை விட்டு வெளியில வந்துட்டாங்க. அது சமூகத்திற்குள் வினையாற்றியது. அது ஜாதியை இப்ப நான் வந்து பெரியாரிஸ்ட், நான் திராவிட இயக்கத்தை என் பெயருக்கு பின்னால் என்னுடைய சாதியை நான் போட்டுக்கொள்ள மறுப்பது என்பது அது ஒரு தனிப்பட்ட விஷயமாக இல்லை, சமூகத்திற்குள் வினையாற்றியது. இன்றைக்கு சமூகத்துல எடுத்துக்கங்களேன், யார் வந்து தன்னுடைய பெயருக்கு பின்னால் ஜாதியை போடுறாங்க? பட்டங்களை தானே போடுறாங்க இன்னைக்கு. அது பெரிய விஷயம். ஆனால் உளவியலாக இருக்கக்கூடிய ஜாதிய சிக்கலை, அது நீண்ட கால மிகப்பெரிய பிரச்சனைங்க. அது இந்த ஜாதி என்பது ஒரு காது, அது ஏதாவது அடையாளம் இருக்கிற விஷயமான்னு கேட்கிறாங்க.
காது பெருசா இருக்கு, வளைஞ்சிருக்கு, இந்த ஜாதிக்காரரு அடையாளம் கண்டுபிடிக்க முடியுமா? அப்படியெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. அது ஒரு உளவியல் சிக்கல், ஆஹ் மூளையில பதிவாகி இருக்கக்கூடிய விஷயம். அங்கிருந்து அப்புறப்படுத்துவதற்கு அதற்குரிய காலகட்டங்கள் பிடிக்கும். இன்றைக்கு நாடு முழுவதும் எத்தனை சாதி மறுப்பு, சாதிகளை கடந்த திருமணங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அங்கெல்லாம் ஜாதி யாரு பார்த்துக்கிட்டு இருக்காங்க? இவங்க திரு திருமணத்தில் கெட்டியா ஜாதியை புடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப எத்தனை திருமணங்கள் ஒரு நாளைக்கு கோயம்புத்தூர்ல இருக்கிற தந்தை பெரியார் ப திராவிடர் கழகத்தினுடைய படிப்பகத்தில் நாள்தோறும் திருமணம் தான். முகூர்த்த நாளா அதெல்லாம் ஒண்ணு கவலையெல்லாம் கிடையாது. அங்க ஒரு நாள்தோறும் நாலு திருமணம் அஞ்சு திருமணம் நடந்துகிட்டு தான் இருக்கு. எல்லாம் வெவ்வேறு சாதிகளை சார்ந்தவர்கள் திருமணம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்ப எங்க இருக்கு அதெல்லாம்? அப்படிலாம் கிடையாது. திராவிட இயக்கம் இந்த மண்ணில் சாதித்தது என்ன அப்படின்னு கேட்டால், இந்திய சமூகத்தில் தமிழர்கள், தமிழ்நாட்டை தமிழ் தமிழ்நாட்டை மட்டும் எடுத்துட்டீங்கன்னா, தமிழ்நாடு அல்லாத பிற மாநிலங்கள், அந்த மாநில மக்களுடைய வாழ்க்கை தரம், திராவிட இயக்கம், திராவிட இயக்கத்தின் வழி வந்திருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுடைய ஆட்சி, இது இந்த மண்ணில என்னத்தை ஏற்படுத்திருச்சு. அதுல ஒரு அளவுகோல் ஐம்பது ஆண்டுகளாக ஐம்பது ஆண்டுகளான பேசிட்டு இருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பின் மட்டுமே இவங்க கணக்குல எடுத்துக்கிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றிலேயே திராவிட இயக்கம் ஆட்சிக்கு வந்து விட்டது. முப்பத்தி ஏழு வரைக்கும் அதுல ஆட்சியில் இருந்திருக்கு. அதற்கு முன்பிருந்தே திராவிட இயக்கம் சமூகத்தில் வினையாற்ற தொடங்கிருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் இந்த மெட்ராஸ் நான் பிராமின் அசோசியேஷன் தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து சமூகத்திற்குள் அது வினையாற்றி கொண்டுதான் இருக்கிறது திராவிட இயக்கம். அந்த வினையாற்றியதன் விளைவாக இன்றைக்கு தமிழ் சமூகம் இந்திய ஒன்றியத்திலேயே ஒரு முன்னேறிய சமூகமாக, மாறுபட்ட சமூகமாக, பழமைவாதங்களுக்கு மாறுபட்டதாக, நவீன அறிவியலை முற்போக்கை ஏற்றுக்கொண்டதாக இன்றைக்கு தமிழ் சமூகம் இருக்கு. இதற்கு என்ன காரணம்? இது திராவிட இயக்கம் சமூக தளத்தில் ஆற்றிய வினைகள் தான் காரணம். அரசியல் களத்திற்கு வந்ததற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னதைப் போல, நாங்கள் இந்த நீதி கட்சி ஆட்சியினுடைய நீட்சியாகத்தான் மீண்டும் களத்திற்கு வந்திருக்கிறோம் என்று சொன்னதைப் போல, அறுபத்தி ஏழுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் ஏறக்குறைய இருபத்தோரு ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்கு. அதிமுக கொஞ்ச காலம் இருந்திருக்கு. அவர்கள் கூட சில அடிப்படை விஷயங்களில் அதிமுக பெரிய அளவில் கொள்கை தீவிரமாக இல்லைன்னு சொன்னாலும் கூட அடிப்படை விஷயங்களை அவர்களால் மீற முடியல. எம்ஜிஆரோ ஜெயலலிதா அவர்களோ அடிப்படை விஷயங்களிலிருந்து வெளியில போக முடியல. அவர்கள் அதற்குள் நின்றார்கள். ஆஹ் பல்வேறு சீரழிவுகளும் கூட நடந்தது. அது ஒரு பக்கம், அது இப்ப அவசியம் இல்லை, பேச பிறகு பேசலாம்.
அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டிற்குள் என்ன மாற்றங்களை எல்லாம் தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தியிருக்கு, இந்த ஆட்சிகள் ஏற்படுத்தியிருக்கு, அதில் குறிப்பாக திமுகவுக்கு தான் பெரும் பங்கு இருக்கு. எப்போதும் திமுக ஆட்சிக்கு வரும், பல திட்டங்களை போடும், அந்த ஆட்சி போயிரும், அடுத்து அதிமுக வருகிற போது அந்த திட்டங்கள் எல்லாம் சீரழிக்கப்படும் அல்லது உருமாற்றப்படும். இப்படி போயிருக்கு. இந்த இடையூறுகள் தடைகளை தாண்டித்தான் இருபத்தோரு ஆண்டு காலத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் இரண்டு ஆண்டு காலமும் தலைவர் கலைஞர் அவர்கள் பத்தொன்பது ஆண்டு காலமும் இந்த மண்ணில் அவர்கள் செய்து வைத்து விட்டு போன அந்த திட்டங்கள், அந்த சாதனைகள் தான் தமிழர்களை இன்றைக்கு உலகளாவிய ஒயிட் காலர் ஜாபுக்கு அனுப்பிச்சது. இன்றைக்கு தமிழர்கள் எங்க வேலைக்கு இருக்கிறாங்க? தமிழ்நாட்டு இளைஞர்கள் சொல்லுங்க பார்க்கலாம். ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளில் ஒயிட் காலர் ஜாப்னு சொல்லக்கூடிய உயர்ந்த பதவிகளில் இருக்கிறார்களே வெளிநாடுகளில் எல்லாமே. ஜப்பான் நாட்டுல இருக்கிறாங்க, கிழக்கு ஆசிய நாடுகளில் தமிழர்கள் எல்லா பக்கம் கூலியா போன காலம் ஒண்ணு இருந்துச்சு. தமிழர்களை கூலியாக கருதிய காலம் ஒண்ணு இருந்துச்சு. இன்றைக்கு தமிழர்கள் கூலிகளாக போகல, தமிழர்கள் எல்லோரும் அதிகாரிகளாக போய் உட்கார்ந்துருக்கிறாங்க. இந்த மாற்றம் திராவிட இயக்கம் ஏற்படுத்தாமல் யார் ஏற்படுத்தினா? இன்றைக்கு தமிழ்நாட்டிற்குள் கூலிக்கு ஆள் கிடைக்கலைங்கிற ஒரு வாதத்தை, விவசாயத்துக்கு கூலிக்கு ஆள் கிடைக்கல, லேபர் வேலைக்கு ஆள் கிடைக்கலன்னு நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள சொல்லிட்டு இருக்கோம். எங்க போனாங்க தமிழ்நாட்டு இளைஞர்கள் எல்லாரும்? நாங்க வேலை செய்ய மாட்டோம், பட்டினி கிடக்கிறோம்னு சொன்னாங்களா? இல்ல, எல்லாரும் படித்து பட்டதாரிகளாக குரூப் எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க சார். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. நீங்க ஒரு வீடுகளையும் போய் கேளுங்களேன், பையன் என்ன பண்றான், புள்ள என்ன பண்ணுதுன்னு கேளுங்களேன். அவங்க என்ன சொல்றாங்க? முடிச்சிட்டாளுங்க, டிகிரி முடிச்சுட்டு குரூப் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கா, பேங்க் எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கான்னு சொல்றாங்களே. நாங்க எப்படி ரோடு போடுறதுக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்கும் கட்டுமான தொழிலுக்கும் ஆலை தொழிலுக்கும் ஏன் வரணும், நாங்க வேற வேலைக்கு போயிட்டோங்கிற மாதிரி மாறி இருக்கு. இந்த சமூக மாற்றம், பொருளாதார மாற்றம், அரசியல் மாற்றம் யாரால் உருப்ப ஏற்பட்டுச்சு? அது திராவிட இயக்கம் கொடுத்ததுதான். நீங்க தரவுகளோடு புள்ளிவிவரங்களோடு நம்ம தொடர்ந்து பேசுவோம். ஆனா பேச வேண்டியது இருக்கு, நிறைய ஆவணத்தோடு நம்ம டேட்டாஸோடவே பேச வேண்டியது இருக்கு. இப்ப அது கூட உங்களோட செய்திக்காக எடுத்து வைத்த ஒரு செய்தி, முனைவர் சுதாகர் பிச்சைமுத்து அவர்கள் திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொடுத்த தேர்தல் அறிக்கை குறித்த ஒரு நூலை எழுதியிருக்கிறார். அந்த நூலில் இருக்கிற பல்வேறு செய்திகளில் நான் சுருக்கமாக நேரத்தை கருதி ஒரு செய்தியை சொல்லிடுறேன். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் அவர் எழுதிய எழுத்திய சொல்றேன். ஐக்கிய நாடுகள் சபையில் அங்கம் வகிக்கும் நாடுகள் வளம் குன்றா வளர்ச்சி குறிக்கோள்கள் அப்படிங்கிற பேர்ல பதினேழு இலக்குகளை அடையாளப்படுத்தியிருக்காங்க ஐநா மன்றம். வளங்குன்றா வளர்ச்சி குறிக்கோள்கள் எதுவெல்லாம் செய்யணும், அதுக்கு வந்து இரண்டாயிரத்தி முப்பதை இலக்கு வைத்திருக்கிறார்கள்.
அந்த திட்டத்துல பதினேழு திட்டங்களை அந்த அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த செய்திகளை எடுத்துட்டு போல, இப்ப நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகள் கத்திட்டு இருக்காங்கன்னு வைங்க, தேர்தல் அறிக்கையில் அதை நிறைவேற்றல இதை நிறைவேற்றலன்ட்டு. சாம்பிளுக்காக மட்டும் நான் ஒண்ணு சொல்றேன். ஒரு பத்து திட்டத்தை பட்டியல் போடலாமே. திராவிட மாடல் அரசு செயல்படுத்தின ஒரு பத்து திட்டங்களை நம்ம ஒரு பட்டியல் போடலாம். ஆட்சிக்கு வந்த உடனே போட்ட கையெழுத்து போட்ட திட்டங்கள்ல ஒன்று விடியல் பயணம். சமீபத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கி வைத்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், காலை உணவு திட்டம், இது சாம்பிளுக்காக சொல்றேன் நான். மக்களை தேடி மருத்துவம் திட்டம், நீங்கள் நலமா திட்டம். இந்த தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் அரசு செயல்படுத்திய திட்டங்கள்ல முதன்மையாக யாரை கேட்டாலும் சொல்லக்கூடியது இலவச பஸ் சொல்றோம், மாசம் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு தர்றதை சொல்றோம், காலை உணவை யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க, நீங்க மறுக்க முடியாத விஷயங்கள் அதெல்லாம். இதெல்லாம் யார் யாருக்குன்னு பாருங்களேன். பெண்களுக்கு, மாணவர்களுக்கு, குழந்தைகளுக்கு, சிறுவர்களுக்கு, பள்ளி படிப்பு சம்பந்தப்பட்டது, மருத்துவம் சம்பந்தப்பட்டது. ஒரு அரசு ஒரு சமூகத்தில் செய்ய வேண்டிய பணி அந்த சமூகத்தினுடைய கல்வி, தொழில், வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், உள்கட்டமைப்பு, இது எல்லாமையும் முதல்ல அந்த சமூகத்திற்கு செஞ்சு கொடுக்கணும். இந்த அரசு வந்ததற்கு பிறகு இந்த திட்டங்களை எல்லாம் முக்கியப்படுத்தி இந்த திட்டங்களுக்கெல்லாம் ஆஹ் முதன்மையான முக்கியத்துவத்தை கொடுத்து செயல்படுத்தி இருக்கு. கடுமையான நிதி நெருக்கடி, கல்வி நிதியை தரமறுக்கிற ஒரு ஒன்றிய அரசை எதிர்கொண்டுதான் இந்த அரசு இத்தனை பேசிட்டு இருக்கு. பேரிடர் நிவாரண நிதிகள் இந்த அரசுக்கு வழங்கப்படல, முறையான வரி பகிர்வு நமக்கு செய்யப்படல, கடும் நிதி நெருக்கடி, இந்த பற்றாக்குறை. இதற்கு மத்தியில் சட்டமன்றத்தில் இயற்றுகிற தீர்மானங்களை கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லுகிற சண்டித்தனம் செய்கிற ஆளுநர், இதற்கு நடுவுல ஒன்றிய அரசனுடைய தமிழர் விரோத, தமிழ்நாட்டு விரோத போக்கை கேள்வி கேட்பதற்கு பதிலாக அவர்களை பாதுகாக்கிற முத முயற்சியில் இருக்கிற எதிர்கட்சி அதிமுக, அவர்களுடைய முதுகில் சவாரி செய்து கொண்டிருக்கிற ஒன்றிய அரசினுடைய கட்சியாக இருக்கிற பாஜக, அவர்களால் திட்டமிட்டு தமிழ்நாட்டிற்குள் உருவாக்கப்பட்டிருக்கிற சாதி சங்கங்கள், அவர்களால் உருவாக்கப்படுகிற சட்டவிரோத சட்ட ஒழுங்கு சீர்கேடுகள், சமூக ஒற்றுமைக்கு எதிரான வன்முறை கலாச்சாரம், இத்தனையும் எதிர்கொண்டு, இது பேரிடரை விட கடுமையான இந்த சிக்கல்களை எல்லாம் எதிர்கொண்டு இந்த திராவிட மாடல் அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த திட்டங்கள் இன்றைக்கல்ல, அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ் சமூகத்தை இன்னும் பல படிகள் முன்னோக்கி நகர்த்துகிற திட்டங்கள். இதை பற்றின தரவுகளோடு தான் நம்ம இதை எல்லாமே பேசியாக வேண்டியது இருக்கிறது. நான் இப்போது பொதுவாகத்தான் உங்களோடு இதை பகிர்ந்திருக்கிறேன். இது எல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுக்கிட்டு திட்டமிட்டு இவர்கள் திராவிடத்தால் வீழ்ந்ததாக, திராவிடத்தை பின்னு கொண்டு போனதாக சொல்லுகிறார்கள். நமக்கு ஒன்றே ஒன்றுதான், திராவிடத்தை பற்றி இளைஞர்களிடத்தில் தப்பு அபிப்பிராயத்தை கருத்தை விதைக்கிறவர்கள் ஒரே ஒரு முறை டெல்லி வரைக்கும் போயிட்டு வரணும். வடநாட்டுக்கு போயிட்டு வந்துட்டு அப்புறம் பேசட்டும், தமிழ்நாட்டை பற்றி அவர்கள் சொல்லட்டும். நம்ம அதை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம்.
நன்றிங்க தோழர். இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை எங்களோடு செலவிட்டு பல்வேறு அரிய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.